வணக்கம் நேயர்களே, Truth Tamil கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்தி தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள். இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் லிங்க் இருக்கின்றது, மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுங்கள். கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி கனடாவுக்கான குழுவிலே இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் செல்லலாம். டொனால்ட் ட்ரம்பினுடைய கனடா மீதான வரி விதிப்பு எச்சரிக்கையின் காரணமாக தற்போது கனடாவிலே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக யங் டெப்ட் மார்க்கெட், அதாவது தனியார் கடன் சந்தையானது மிகப்பெரிய அளவிலே நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பிரைவேட் லெண்டர்ஸ் பலரும் தாங்கள் வழங்கிய பணத்தை வெகு விரைவிலே கடன் பெறுநர்களிடம் இருந்து மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும், இதன் காரணமாக உள்ளூர் வியாபாரிகள் பலரும் பெரும் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். உள்ளூர் ரியல் எஸ்டேட் தொழிலானது மிகவும் நெருக்கடிக்குள்ளாகி இருக்கின்றது. மேலும் இவற்றை கட்டுப்படுத்துவது லீகலாக அவ்வளவு சாத்தியமான விடயம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு ஒட்டுமொத்த கனேடிய ஜங்க் டெப்ட் மார்க்கெட்டை ஆட்டம் காண வைத்திருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இதேபோல கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய எம்பியான ஜமில் ஜிவானி வாஷிங்டன் டிசிக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்பு விழாவிலே பங்கு பெறுவதற்காக அவர் அங்கே செல்ல இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவியேற்பிலே பங்கு பெறுவதற்காக மட்டுமல்லாமல் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் யுஎஸ்க்கும் இருக்கின்ற ரிலேஷன்ஷிப்பை வலுப்பெற வைப்பதற்காகவும் இவருடைய பயணம் இருக்க போகின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை நேர்களே, பலஸ்தீனத்திலிருந்து கனடாவுக்கு வந்திருக்கின்ற நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு பலஸ்தீனிய அகதிகளுக்கு கனடா மூவாயிரம் டாலர் உதவித்தொகையை, அதுவும் டேக்ஸ் ஃப்ரீயாக வழங்க இருக்கின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதைவிட அவர்களில் அறுநூற்றி பதினாறு பேர் டெம்பரரி ரெசிடென்சிப்பை பெற்றிருக்கின்றார்கள் என்றும், தங்களுடைய ஒரு குழந்தைக்கு தலா ஆயிரத்தி ஐநூறு வீதம் அவர்களாலும் கிளைம் செய்ய முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான அப்ளிகேஷன்ஸ் தற்போது கோரப்பட்டிருக்கின்றது என்று கனடிய அரசை மேற்கோள் காட்டி டிஎன்சி இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அல்பர்டா மாகாணமானது தற்போது ஜஸ்டின் ட்ரூடோவுடன் ஒத்துப்போகாத ஒரு நிலைப்பாட்டுடன் இருக்கின்றது. இந்த நிலையில் உலக நாடுகளே தற்போது கனடாவை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கின்றது என்றும், கனடா தற்போது பிளவுபட்டு இருக்கின்றது என்றும் அல்பர்டா தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இதுவரை காலமும் ஜஸ்டின் ட்ரூடோ தரப்பானது அல்பர்டாவை ஒரு பஞ்சிங் பேக் போலதான் பயன்படுத்தி இருந்தது. அதற்கான பைப் லைன்ஸ்கள் சரியான முறையிலே கொடுக்கப்படவில்லை, சரியான முறையிலே அபிவிருத்திகள் செய்யப்படவில்லை. ஆனால் தற்போது ஒரு வரி விதிப்பு எச்சரிக்கையானது அமெரிக்க தரப்பிலிருந்து வருகின்ற போது ட்ரூடோவும் அவருடைய கம்பெனியும் அல்பர்டாவையும் தங்களுடைய லைனில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இது எவ்வகையில் நியாயம் என்று சொல்லி அல்பர்டாவினுடைய பிரிமியரான டேனியல் சிமித் தெரிவித்திருப்பது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக கனடாவை பொறுத்தவரையிலே கனடா தன்னுடைய அமெரிக்காவிற்கான எண்ணெய் ஏற்றுமதியை மட்டுப்படுத்துவதனூடாக அமெரிக்காவை பணிய வைக்கலாம் என்று எதிர்பார்க்கின்றது. ஆனால் மறைமுகமாக கனடாவினுடைய மிகப்பெரிய ஏற்றுமதி பொருளாதாரமாக இருக்கின்ற அந்த எண்ணெய் ஏற்றுமதி நிறுத்தப்படுமாக இருந்தால் கனடா உள்ளூரிலே மிக பெரும் நெருக்கடிக்குள்ளாக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் அதிக எண்ணெயை உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்ற அல்பர்டா மாகாணமானது ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு எதிராக ஒரு நிலையை எடுத்திருப்பது உலக அரசியல் அரங்கில் பெரும் குழப்பகரமான ஒரு சூழலாக பார்க்கப்படுகின்றது.
இதேவேளை நேயர்களே, டொரண்டோவில் ஒரு மிக முக்கியமான வானிலை எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வார இறுதியில் டொரண்டோவில் கடுமையான குளிருடனான காலநிலை நிலவும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. கனடா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் ஆர்டிக் ஏர் வீசி வருவதன் காரணமாக கடும் குளிரான ஒரு சீதோசன நிலை நிலவும் என்று கூறப்படுகின்றது. கனேடிய சுற்றாடல் திணைக்களம் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. வருகின்ற சனிக்கிழமை பிற்பகலில் பகல் நேர வெப்பநிலை அதிகபட்சம் மைனஸ் நான்கு டிகிரியாக குறையும் என்றும் இது மாலையில் மைனஸ் பத்து பாகை செல்சியஸ் வரை செல்லுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் வளியில் ஈரப்பதன், அதாவது ஹியூமிடிட்டியினுடைய அளவு அதிகரிப்பதன் காரணமாக ஞாயிறன்று மைனஸ் இருபது பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலையை உணர முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த ஆர்டிக் விண்டினுடைய ஊடுருவலானது வருகின்ற வியாழக்கிழமை வரை நீடிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய எண்ணெய்க்கு உலக நாடுகள் பலவும் தடை விதித்திருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க ஆதரவு நிலைப்பாட்டுடன் இருக்கின்ற நாடுகள் தடை விதித்திருக்கின்றது. இந்த நிலையில் பல கனேடிய வாகனங்கள் தடை செய்யப்பட்ட ரஷ்ய பெட்ரோல் மூலம் இயங்குவதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய எரிபொருளுக்கு கனடாவும் தடை விதித்திருக்கின்ற நிலையில் இந்த பெட்ரோல் எப்படியாக கனடாவினுள் கொண்டுவரப்பட்டது என்கின்ற கேள்வி நிச்சயமாக அனைவருக்கும் எழலாம். உண்மையிலேயே ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதும் ஐரோப்பிய நாடுகள் பல ரஷ்யா மீது தடைகள் விதித்தது. முழு ஐரோப்பாவும் ரஷ்யாவிடமிருந்துதான் கச்சா எண்ணெயை வாங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் தற்போது அது கணிசமாக குறைந்திருக்கின்றது. கச்சா எண்ணெய் வாங்குவது குறைந்தாலும் ஐரோப்பிய நாடுகள் இப்போதும் ரஷ்யாவிடமிருந்து திரவ இயற்கை எரிவாயுவை வாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது இல்லை என்று சொன்னால் அவர்களால் இயங்கவே முடியாது. இருந்த போதிலும் கூட ரஷ்யாவிடமிருந்து தங்குதடை இல்லாமல் கச்சா எண்ணெயை பெறுகின்ற ஏனைய சில நாடுகள் அவற்றை சுத்திகரித்து தனி எரிபொருளாக இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செய்கின்றது என்று கூறப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்தியா, துருக்கி போன்ற நாடுகளில் சுத்திகரிக்கப்பட்ட ரஷ்யாவினுடைய கச்சா எண்ணெயானது அங்கிருந்து கனடாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றது என்றும், அப்படியாகத்தான் ரஷ்ய எண்ணெயானது கனேடிய எரிபொருள் வலையமைப்புக்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. உக்ரைன் போர் தொடங்கியதன் பிற்பாடு இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் பேரல்கள், அதாவது இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியான சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய், அதாவது பெட்ரோல் அல்லது டீசல் போன்ற எரிபொருட்கள் கனடாவுக்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக சிபிசி ஊடகமும் Centre of Research on Energy and Clean Air, அதாவது சிஆர்இஏ எனப்படுகின்ற அமைப்பும் மேற்கொண்டிருக்கின்ற விசாரணையிலே தெரிய வந்திருக்கின்றது. இதன் மூலமாக மறைமுகமாக நமக்கு தெரிய வருகின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், உலக நாடுகள் என்னதான் ரஷ்யாவுக்கு தடையை விதித்தாலும் ரஷ்யாவினுடைய எண்ணெயில் அவர்கள் தங்கியிருக்கும் வரைக்கும் அந்த தடைகள் நேரடியாக ரஷ்யாவை எதுவுமே செய்யாது என்பது வெளிப்படையாக இதன் மூலமாக உணரக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல நேரடியாக ரஷ்யாவினுடைய கச்சா எண்ணெயை வாங்குவதற்கு தான் தடை இருக்கிறதே தவிர இதே போன்ற சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்களை வாங்குவதற்கு தடை இல்லை. ஆகவே இது சட்ட ரீதியாக இவர்களுக்கு எந்த ஒரு நெருக்கடியையும் கொடுக்காது. இருந்த போதிலும் கூட மறைமுகமாக கனடாவுக்குள் ரஷ்ய எண்ணெய் நுழைவதன் காரணமாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி Centre for the Research on Energy and Clean Air எனப்படுகின்ற அமைப்பு வலியுறுத்தி இருக்கின்றது. ஆனால் உண்மையிலேயே கனடாவை பொறுத்தவரையிலே வெளிநாடு ஒன்றிலே அந்த எண்ணெயானது சுத்திகரிக்கப்பட்டு கனடாவுக்கு வருகின்ற போது சிஆர்இஏ அதை வலியுறுத்த வேண்டிய அவசியம் கூட இல்லை என்றுதான் கூறப்படுகின்றது. ஏனென்றால் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயாக அது வருகின்ற போது அந்த சுத்திகரிப்பு கழிவுகள் கனடாவுக்குள் தேங்காது. ஆகவே அது மறைமுகமாக கனடிய சுற்றுச்சூழலுக்கு சாதகமான ஒரு சூழலாகத்தான் இருக்கும். ஒருவேளை புற அரசியல் அழுத்தங்களால் இந்த எண்ணெய் வழங்குதலானது நிறுத்தப்படுமாக இருந்தால் கனடா தன்னுடைய உள்ளூர் சுத்திகரிப்பு ஆலைகளினுடைய இயக்கத்தை அதிகரிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம். கனடாவின் நகைக்கடையில் கொள்ளையிட்டவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். நயாகராவின் சென்ட் கேதரின்ஸ் பகுதியில் அமைந்திருக்கின்ற நகைக்கடை ஒன்றில் இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கொள்ளை சம்பவத்துடன் ஐந்து பேர் தொடர்புபட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுத்தியலை பயன்படுத்தி நகைக்கடையினுடைய காட்சியறையில் வைக்கப்பட்டிருந்த நகைகள் கொள்ளையிடப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்திருக்கின்ற நிலையிலே குறிப்பிட்ட அளவு நகைகளை சந்தேக நபர்கள் தம்முடைய வாகனத்தில் எடுத்துச் சென்றுள்ளது தெரிய வந்திருக்கின்றது. மேலும் கொள்ளையிடச் சென்றவர்களை தடுக்க அருகாமையில் இருந்தவர்கள் முயற்சித்த போதிலும் அது வெற்றி அளிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு கனடாவின் மார்க்கம் பகுதியிலே இதே போன்ற ஒரு கொள்ளை முயற்சி ஒன்று நடைபெற்றிருந்தது. ஆனால் அந்த நகைக்கடையினுடைய உரிமையாளர் ஜெரி செரானி என்பவர் கடையில் இருந்த துடைப்பத்தை பயன்படுத்தி கொள்ளையர்களை தாக்கி விரட்டி அடித்தது சிசிடிவி காணொலிகளூடாக வெளியாகி இருந்தது கூட குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடம் ஏப்ரல் மாதம் ஹைவே போர் not ஒன்னில் விட்பி பகுதியிலே ஒரு விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. போலீஸ் வாகனம் ஒன்று காருடன் மோதி விபத்துக்குள்ளாகி இருந்தது. அதிலே ஒரு பச்சிளம் குழந்தை உட்பட நான்கு பேர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வந்தது. இந்த நிலையிலே ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது போலீசார் ஹைவே போர் not ஒன்னில் அதிவேகமாக ராங் சைடிலே குற்றவாளி ஒருவரை துரத்தி சென்றிருக்கின்றார்கள். அதன் போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக காரை ஓட்டிச் சென்ற டர்ஹாம் போலீசார் இருவருக்கு நீதிமன்றத்திலே கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சர்ஜன் ரிச்சர்ட் ஃபைலின் மற்றும் கான்ஸ்டபிள் பிராண்டன் ஹாமில்டன் ஆகிய இரண்டு போலீசார் தான் இவ்வாறு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். ஒன்டாரியோ போலீசார் இது தொடர்பாக தொடர் விசாரணைகளை செய்து வருவதாக கூறப்பட்டிருக்கின்றது.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு முடிகிறது நேயர்களே. மறக்காமல் கனடாவுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.